Hi viewers, welcome to நம்ம சேனல். சித்த மருத்துவத்தில் பல்லாயிரக்கணக்கான மூலிகைகளை பற்றின குறிப்புகள் இருக்கின்றது. இதில் பெரும்பாலானவைகள் மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத வனப்பகுதிகளில் வளரும் மூலிகைகளாகத்தாங்க இருக்குதுங்க. ஆனால் மனிதர்கள் வாழும் பகுதிகளிலும் அவர்களுக்கு அருகாமையிலேயே பல அற்புத மருத்துவ குணங்களை கொண்ட மூலிகைகள் இருக்கின்றன. அப்படி ஒரு மூலிகையான குப்பைமேனி செடியை பற்றியும் அதனுடைய பயன்களை பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிருங்க. எதிர்பாராத விதமாக நம்முடைய உடல்ல எங்கேயாவது அடிபடும் போது அந்த பகுதி சில சமயம் அளவுக்கு அதிகமான அளவுல வீங்கி போயிடுதுங்க. அப்படியான சமயங்கள்ல குப்பைமேனி செடிகளின் இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு பறிச்சு அதை நல்லா அரைச்சி வீக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளில் பற்று போட்டுட்டு வந்தா வீக்கம் மற்றும் அது கூடவே சேர்ந்து நமக்கு வரக்கூடிய கடுமையான வலியும் குறைஞ்சிருது. குடல்ல குடல் புழு எனப்படும் தீங்கு ஏற்படுத்தும் உயிரிகள் சில வகை உணவுகள் மூலமா நம்முடைய உடம்புக்குள்ள நுழைஞ்சு குடல்கள்லையே அது தங்கி விடுது. இந்த குடல் புழு பிரச்சனை பெரியவர்களை விட குழந்தைகளை தான் அதிகமான முறையில பாதிக்கின்றது. குப்பை மேனியினுடைய இலைச்சாறு தினமும் 2 வேளை நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தா அவர்களுக்கு இருக்கக்கூடிய குடற்புழு எல்லாமே செத்து அந்த புழுக்கள் மறுநாள் காலையில மலம் வழியா வெளியேறுகிறது. இதனால குடல் புழு பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வீட்டு வாண்டுகளை நம்மளால பாதுகாக்க முடியும். அதுக்கு அடுத்ததா குப்பைமேனி இலைகள் உடலுக்கு நன்மை பயக்கும் காரத்தன்மை, ரசாயனத்தன்மை கொண்ட இயற்கை வேதிப்பொருட்கள் நிறைந்ததாகும். குப்பைமேனி இலைகளின் சாற்றை சொறி, சிரங்கு, படை, தோல் அரிப்பு போன்ற தோல் சார்ந்த பாதிப்புகளில் தடவி விட்டு வந்தா அதுல இருந்து நுண்கிருமிகள் அழிந்து நல்ல குணம் நமக்கு ஏற்படும். தோல்ல தொற்று கிருமிகளால் பாதிப்பு ஏற்படாமலும் பாதுகாக்கும். இந்த மெத்தட் எப்படின்னா, நாம குப்பை மேனியினுடைய இலைகளை மட்டும் நல்லா உருவி அதை தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறமா அது கூடவே கொஞ்சம் போல உப்பு சேர்த்து அதுக்கு ஈக்குவலான அளவில், அதாவது உப்புக்கு கொஞ்சம் கூட அளவில் வந்து மஞ்சள் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி நமக்கு எந்த இடத்துல எல்லாம் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கோ அந்த இடத்துல இதை அப்ளை பண்ணணும். இப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்குங்க. நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய அந்த டயத்தில் மட்டும் உங்களுக்கு ஒரு விதமான எரிப்புத்தன்மை ஏற்படும். அதுக்கப்புறமா அது வந்து சர்வசாதாரணமான முறையில் சரியாயிரும். நீங்கள் எந்த விதமான ஆங்கில மருந்து யூஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இதை யூஸ் பண்ணி பாருங்க, நிச்சயமான முறையில் நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். இது வந்து என்னுடைய அனுபவ உண்மையும் கூடங்க. நகரங்களை விட கிராமங்களில் இயற்கை வளம், மாற்று மரம், செடி கொடிகள் அதிகம் இருக்கிறதுனால பாம்புகளும் அங்கு அதிகம் இருக்கின்றன. விஷ பாம்புகள் பல வகை இருந்தாலும் கண்ணாடி விரியன் பாம்பின் விஷம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த பாம்புனால கடிப்பட்டவர்களுக்கு குப்பைமேனி இலைகளை நன்றாக நீரில் கொதிக்க வச்சு கொடுத்தா விஷம் வந்து ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து நம்ம உடனே அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை கொடுக்கவும் இது பயன்படுதுங்க. அதாவது இப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு இந்த குப்பைமேனி வந்து ஒரு சிறந்த முதலுதவியாக மட்டும்தான் செயல்படுது. இதை ஃபுல் ரெமிடியாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதே போல் எப்போதாவது ஏற்படக்கூடிய சில காயங்கள் சில நாட்களில் புண்களாக அதை மாறி போய் விடுது. ரசாயனங்கள் நிறைந்த மருந்துகளை இந்த புண்களுக்கு தடவுவதற்கு பதிலாக குப்பைமேனி இலைகளை நன்றாக அரைச்சி புண்ணு மீது வச்சு நீங்கள் பத்து போட்டுட்டு வந்தால் நீண்ட நாட்களாக ஆறாத புண்களும் விரைவிலேயே ஆறிடும். தழும்புகள் ஏற்படுவதையும் இது குறைக்குது. இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் அல்சர் எனப்படும் குடற்புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க குப்பைமேனி இலைகள் சிலவற்றை பச்சையாகவோ அல்லது அந்த இலைச்சாறு துளிகள் சிறிது அருந்தி வந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்ல இருந்து எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீரிழிவு நோயாளிகள் சில சமயங்களில் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காமல் தங்களுக்கு விருப்பமான உணவுகளை அதிகம் சாப்பிட்டு விடுறதுனால இரத்தத்தில் அவர்களுடைய சர்க்கரையின் அளவு சற்று அதிகரித்து உடலை பாதிக்குது. குப்பைமேனி இலைச்சாறு 2 நாட்களுக்கு ஒரு முறை குடிச்சிட்டு வந்தால் இரத்தத்தில் அதிகரித்துள்ள சர்க்கரையினுடைய அளவை வந்து அது குறைச்சிருது. மலேரியான்னு சொல்லக்கூடிய காய்ச்சலானது கொசுக்கள்னால பரவக்கூடிய ஒரு நோயாகும். சரியான சிகிச்சை மேற்கொள்ளாவிடின் அது வந்து நம்முடைய உயிருக்கே ஆபத்தை உண்டு பண்ணிடும். மலேரியா நோய் இந்த நோய்க்கான ஆங்கில வழி மருந்தை உட்கொள்ளும் போது நீங்கள் Kuppaimeni இலைகள் சாறு போன்றவற்றை மருந்தாக உட்கொண்டு வந்தால் கூடிய விரைவிலேயே இந்த நோய் உங்களுக்கு சுகமடைஞ்சிடும். Kuppaimeni இலைகள் பல விதமாக மருத்துவ குணங்கள் கொண்டதாகும். இந்த இலைகளை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு அவங்களுடைய உடம்புல இயற்கையாகவே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியானது இன்னும் சில பன்மடங்கு அதிகரிக்கின்றது. தொற்று நோய்கள் சுலபத்தில் உடலை தாக்காதவாறும் இவை காக்கின்றனங்க. பெண்கள் சிலருக்கு உடம்புல ஹார்மோன் சுரப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால அவங்க முகத்துல தேவையற்ற இடங்கள்ல முடிகள் உதிர்கின்றன. Kuppaimeni இலைகள் மஞ்சள் தூள் மற்றும் கோரைக்கிழங்கு பொடியுடன் சேர்த்து முகத்துல நீங்க தடவிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாய் போயிடும். Kuppaimeni இலைய நல்லா சுத்தம் செஞ்சு வெந்நீ விட்டு அரைச்சி சிறு மிளகு அளவு ஆசன வாயில வச்சா மலம் இலகி வெளியேறிடும், மலச்சிக்கல் இருக்கவே இருக்காது. இதை முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்தாங்க. இதற்கு மாறாக காலையில Kuppaimeni இலைச்சாறு அரை டீஸ்பூன் எடுத்து அதை அரை டம்ளர் வெந்நீரில் கலந்து குடிச்சா மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும். தொடர்ந்து 3 நாட்கள் இப்படி நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதுமானது. மூலம் பவுத்திரம் நோய்கள் இருக்கிறவங்க Kuppaimeni சமூலத்தை எடுத்து பொடியாக்கி நெய்யில் கலந்து லேயம் செஞ்சு 48 நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தா மூலம் பௌத்திரமெல்லாம் குணமாகிடும். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மூல நோயால் ரத்தம் வந்தால் Kuppaimeni இலைகள் சாம்பார் வெங்காயம் சேர்த்து வாழைப்பூ சாறு சேர்த்து கால் டம்ளர் மோரில் கலந்து 3 நாட்கள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ரத்தமானது கண்ட்ரோல் ஆகிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த அற்புதமான Kuppaimeni எந்த அளவுக்கு நமக்கு பயன்படுதுன்னு நாம் பார்த்தோம். அதாவது குப்பை போன்று இருக்கக்கூடிய நம்ம மேனியை அது அலங்கரிக்கிறதுனால தான் இதுக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.